ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டே டு லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் அண்ட் sentence தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக்கில் வந்து நான் ஒரு சீரியல் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டேன். அதை எடிட் பண்ணி முடிக்கவே எனக்கு டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு நைட்டு. போட்டு முடிச்சிட்டு பார்த்தா காப்பிரைட் இஷ்யூ காமிக்குது. ஸோ அது வந்து என்னால் அப்லோடே பண்ண முடியல. அப்புறம் அதை டிலீட் பண்ணிட்டேன். ஸோ லாஸ்ட் வீக் ஃபுல்லாக எனக்கு வேறு எதுவும் வீடியோ ஃபுல் வீடியோ போட முடியல, டைமும் இல்லை. அதனால் இனிமேல் பார்க்கலாம். காப்பிரைட் இஷ்யூ வரலன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து அவ்வளோ எடிட் பண்ணி வேஸ்ட்டாக போயிடுது. அது வந்து நம்ம டைம் வேஸ்ட்டு இல்லைங்களா? எல்லாம் முழிச்சிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பண்ணி எல்லாம் பண்ணி வேஸ்ட் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பார்க்கலாம் இனிமேல் வர நாளில் வந்து எந்த வீடியோ சீரியல் வீடியோ டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியுதோ அது பண்ணி போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பேசிவிட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறோன்னா, நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து நானுன்றதுக்கு நானோ, பேசு அப்படின்றது மாத்தாடு, பேசிவிட்டுன்றதுக்கு மாத்தாடி பர்த்தினி வருகிறேன், வரேன், நான் பேசிட்டு வரேன் அப்படின்றதுக்கு நானும் மாத்தாடி பர்த்தினி, நான் பேசி விட்டு அப்படின்னு. இன்னொரு இதில் எப்படி சொல்லலான்னா மாத்தாடி பிட்டு, ஓகேங்களா? மாத்தாடி பிட்டு பர்த்தினி நானும். மாத்தாடி பிட்டுனா விட்டு, மாத்தாடினா பேசிட்டு, பேசி பிட்டு வருகிறேன்றதுக்கு பர்த்தினி. நான் பேசுவதற்காக போயிருந்தேன். இருந்தேன் ஃபஸ்ட்டு இருக்கிறது simple present tense, second one இருக்கிறது பாஸ்ட் டென்ஸ். நான் போயிட்டு இருந்தேன், பேசுவதற்கு பேசுறதுக்காக போயிருந்தேன், பேச அப்படின்னு சொல்கிறதுக்கு நானும் மாத்தாடக்கே மாத்தாடக்கே ஹோகிதே, மாத்தாடக்கே ஹோகிதே அப்படின்னா பேசுறதுக்காக போயிருந்தேன். நான் ஃபோன் செய்துட்டு வரேன் அப்படின்றது நான் ஃபோன் மாடி பர்த்தினி. நான் ஃபோன் மாடி, அங்கே ஃபோனில் ஓ போடுறதுக்கு ஏ போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு சென்டென்ஸில், சாரி. நான் ஃபோன் மாடி பிட்டு பர்த்தினியும் சொல்லலாம், ரெண்டுமே சேம் தான். அதாவது நான் போ ஃபோன் செய்து விட்டு வருகிறேன்றதை தான் மாட் பிட்டு மாடி பிட்டு அப்படின்னு சொல்கிறோம். நான் ஃபோன் பண்ணுவதற்காக போயிருந்தேன், நான் ஃபோன் பண்ணுறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நானுன்றதுக்கு நானு தான் வரும். ஃபோன் பண்ணுவதற்காகன்னும் போது மாடக்கே, நான் ஃபோன் மாடக்கே ஹோகிதே, ஹோகிதேனா போயிருந்தேன். நான் ஃபோன் மாடக்கே ஹோகிதே. நான் டீ குடித்து விட்டு வருகிறேன், ஓகேங்களா? நான் டீ டீ குடிச்சிட்டு வரேன், அந்த சொ sentence தான் மீனிங். நான் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னுட்டு. நானுன்றதுக்கு நானோ, டீன்றதுக்கு டீ, குடித்து ஓகேங்களா, குடித்து குடித்து விட்டுன்றதுக்கு குடித்து பர்த்தினி. அது எப்படி சொல்லலாம்னா குடித் பர்த்தினி அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். நான் டீ குடித்து விட்டு பர்த்தினி அப்படின்னு சொல்லலாம். நானும் டீ குடி விட்டு பர்த்தினி அப்படின்னு சொல்லலாம். நான் டீ குடித்து விட்டு, அந்த குடித்து பிட்டுன்றதை குடித் பிட்டு பர்த்தினி அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். நான் டீ குடிக்க போயிருந்தேன். நானுன்றதுக்கு நானோ, டீன்றதுக்கு டீ தான். குடிக்க போயிருந்தேன் அப்படின்றதுக்கு குடிக்க அப்படின்றதுக்கு குடியக்கே, போயிருந்தேன்றதுக்கு ஹோகிதே. நானும் டீ குடியக்கே ஹோகிதே. நானும் டீ குடியக்கே ஹோகிதேன்னா நான் டீ குடிக்க போயிருந்தேன். நான் சாப்பாடு சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுதான் நான் சாப்பாடு சாப்பிட்டு வருகிறேன் அப்படின்னு நீங்கள் போட்டிருக்க. நான் சாப்பாடு சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா ஸ்போக்கனில், அதுதான் நானும் ஊட்டா திந்து பர்த்தினி. ஓகேங்களா, தீந்து பர்த்தினின்னா சாப்பிட்டு வரேன். நான் ஊட்டா திந்து பிட்டு பர்த்தினின்னா நான் ஊட்டா சாப்பிட்டு வரேன். சாப்பி சாப்பிட்டு விட்டுன்றது தான் சாப்பிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி திந்து பிட்டு பர்த்தினி. நான் பார்ப்பதற்கு போயிருந்தேன், நான் யாரையாவது அவரை பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு தான் நான் நான்ன்றதுக்கு நானும், பார்ப்பதற்கு அப்படின்றதுக்கு நோடக்கே, போயிருந்தேன்றதுக்கு ஹோகிதே. நான் அனுப்பிவிட்டு வருகிறேன். நான் ஏதோ ஒன்று லெட்டர் அனுப்பிட்டு வரேன், இல்லைனா யாரையாவது போயிட்டு அனுப்பி விட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு நான் கலீசு பர்த்தினி. நானும் கலீசு பர்த்தினி, கலீசுனா அனுப்பிவிட்டு. இன்னொரு சென்டென்ஸில் எப்படி சொல்லலாம்னா நானும் கலீசு பிட்டு பர்த்தினி, நானும் கலீசு பிட்டு பர்த்தினி அப்படி சொல்லலாம். அதாவது அனுப்பிவிட்டு வருகிறேன். இதை வந்து நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம், நான் கலிசி பர்த்தினி அப்படி சொல்லலாம். நான் கலிசி பிட்டு பர்த்தினி அப்படின்னு சொல்லலாம். நான் அனுப்பதற் அனுப்புவதற்கு போயிருந்தேன், நான் அனுப்புவதற்காக போயிருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து நானும் அனுப்புவதற்கு அல்லது அனுப்புவதற்காக அப்படின்றதுக்கு நானும் கலீசக்கே ஓகிதே, நானும் கலீசக்கே ஓகிதே அப்படி சொல்லலாம். அதுவே வந்து ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்னா நானும் கலிசக்கே ஓகிதே. கலிசக்கேன்னா அனுப்புவதற்காக போயிருந்தேன்றதுக்கு ஹோகிதே. நான் கொடுத்து விட்டு வருகிறேன், நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்றதுக்கு கொடுத்துட்டு வந்த வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த கொடுத்து விட்டுன்றதை எல்லா சென்டென்ஸும் பார்த்த மாதிரி ரெண்டு sentence வருது. நானும் கொட்டு பர்த்தினி, நானும் கொட்டு பர்த்தினின்னா நான் கொடுத்துட்டு வரேன்.
இன்னொன்று வந்து கொடுத்து விட்டு அப்படின்றதுக்கு நானும் கொட்டு பிட்டு பர்த்தினி. நானும் இந்த கொட்டு பிட்டுன்றதை எப்படி சொல்லலாம்? கொட்பிட்டு பர்த்தினி அப்படின்னு சொல்லலாம். கொட்பிட்டு பர்த்தினி, நான் கொட் பர்த்தினி, நான் கொட்பிட்டு பர்த்தினினாலும் நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்ற மீனிங் தான். நான் கொடுக்க போயிருந்தேன், கொடுப்பதற்காக போயிருந்தேன், அது மாதிரி மீனிங்க்கு நானும் கொடக்கே ಹೋಗಿದೆ, ನಾನು ಕೊಡಕ್ಕೆ ಹೋಗಿದೆ, கொடுக்கறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு அர்த்தம். நான் யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நானுன்றதுக்கு நானும், யோசனைன்றதுக்கு யோசனை, பண்ணி சொல்கிறன்றதுக்கு மாடி ஹேல்தினி. நானும் யோசனை மாடி ஹேல்தினின்னா நான் யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படின்ற மீனிங். நான் சாப்பாடு சாப்பிடுவதற்காக போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாப்பிடுவதற்காக போயிருந்தேன் அப்படின்றதுக்கு நான் ಊಟ ತಿನ್ನಕ್ಕೆ ಹೋಗಿದೆ, அப்படி இல்லைன்னா நான் ಊಟ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗಿದೆ, ரெண்டுமே சொல்லலாம். தின்னக்கே அல்லது ಊಟ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗಿದೆ அப்படி சொல்லலாம். ನಾನು ಊಟ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗಿದೆ, ನಾನು ಊಟ ತಿನ್ನಕ್ಕೆ ಹೋಗಿದೆ அப்படி சொல்லலாம். நான் அவருக்கு சொல்லிவிட்டு வருகிறேன் அப்படின்றதுக்கு ನಾನು ಅವರಿಗೆ ಹೇಳಿ ಬರ್ತೀನಿ, ನಾನು ಅವರಿಗೆ ಹೇಳಿ ಬರ್ತೀನಿ. இந்த ஹேலின்றதை நான் அவರಿಗೆ ಹೇಳಿ ಬರ್ತೀನಿ அப்படி சொல்லலாம். ನಾನು ಅವರಿಗೆ ಹೇಳಿ ಬಿಟ್ಟು ಬರ್ತೀನಿ, ನಾನು ಅವರಿಗೆ ಹೇಳಿ ಬಿಟ್ಟು ಬರ್ತೀನಿன்னா நான் அவருக்கு சொல்லிவிட்டு வருகிறேன். ரெண்டுமே அதே மீனிங் தான், sentence கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறுது. ஸோ ஹேலி, ஹேல்பிட்டு இது ரெண்டுமே சேம் வேர்ட்ஸ் தான், அதாவது சேம் மீனிங்கில் வர வேர்ட்ஸ் தான். நான் அவருக்கு சொல்வதற்கு போயிருந்தேன், நான் அவருக்கு சொல்வதற்காக போயிருந்தேன் அப்படின்றதுக்கு நான் அவருக்கு ಹೇಳಕ್ಕೆ ಹೋಗಿದೆ, ಹೇಳಕ್ಕೆ ಹೋಗಿದೆ அப்படின்னா சொல்கிறதுக்காக போயிருந்தேன். நான் கேட்டு விட்டு வருகிறேன், நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு தான் நான் அப்படின்றதுக்கு நானோ, கேட்டு விட்டுன்றதுக்கு கேள்விட்டு பர்த்தினி. நானும் கேள்விட்டு பர்த்தினின்னா நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்ற மீனிங் தான். அதுவே எப்படி இன்னொன்று இன்னொரு சென்டென்ஸில் சொல்லலாம், நானும் கேலி பர்த்தினி அப்படின்னு சொல்லலாம். நானும் கேலி பர்த்தினி, நானும் கேள்விட்டு பர்த்தினி, ரெண்டுமே சேம் மீனிங் தர sentence தான். நெக்ஸ்ட்டு வந்து நான் கேட்பதற்கு போயிருந்தேன், கேட்பதற்காக போயிருந்தேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா, நான்ன்றதுக்கு நானோ, கேட்பதற்கு அல்லது கேட்பதற்காகன்றதுக்கு கேலக்கே. நானும் கேலக்கே ஹோகிதே, ஹோகிதேன்னா போயிருந்தேன். நான் கேலக்கே ஹோகிதே.
இந்த கேள் பிட்டு கேள் பர்த்தினி, கேலி பர்த்தினி ரெண்டுமே சேம் sentence தான். நானும் கேளக்கே ஹோகிதே அப்படின்னா நான் கேட்பதற்காக போயிருந்தேன். நான் பார்த்து விட்டு வருகிறேன், நான் பார்த்துட்டு வரேன், அவங்கள பார்த்துட்டு வரேன், அதை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு எதனா ஒரு பொருளை நம்ம சொல்கிறதுக்கு நானும் நோடி பர்த்தினி, நானும் நோடி பர்த்தினி. அடுத்து பார்த்து விட்டு அப்படின்றத இன்னொரு ஒரு முறையில் எப்படி சொல்லலாம்னா நானும் நோட் பிட்டு பர்த்தினி. இந்த நோடி பிட்டுவை நோட் பிட்டு பர்த்தினி அப்படின்னுட்டு ஸ்போக்கனில் சொல்லலாம். ஸோ இங்கே பார்த்த எல்லா சென்டென்ஸ்லேயுமே அந்த வேர்ப் கூட நோடி, அப்புறம் வந்து ஹேலி அது மாதிரியும் வருது. அப்புறம் நோட் பிட்டு, ஹேல் பிட்டு, தின் பிட்டு, விட்டுன்ற வர வர இடத்துல பிட்டு போட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்துட்டுன்றதுக்கு நான் நோட் பிட்டு, ஓகேங்களா? நோடி பிட்டுன்றதை நோட் பிட்டு அப்படி சொல்லலாம். ஸோ விட்டுக்கு பிட்டு அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye. Thank you. Thank you for வாட்சிங். பாய்.